ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்திங்கன்னா மகா சிவராத்திரிக்கு வந்து நாங்கள் திருப்பத்தூர்லேருந்து கொஞ்சம் தூரத்தில் மடவாளம் அப்படின்ற ஒரு ஊரில் இந்த சிவன் கோவில் அமைஞ்சிருக்குங்க. இது ரொம்ப பழமையான பிரம்மாண்டமான கோவில். பார்த்திங்கன்னா தெரியும், செம்ம கூட்டமாக இருந்துச்சுங்க. நாங்கள் வந்து இது ரெண்டாவது கால பூஜைக்கு வந்து நாங்கள் இந்த மடவாளத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு வந்திருக்கோம். இந்த தடவை ஏகப்பட்ட கூட்டமாக இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் இருந்தாங்க. கோவிலில் எந்த பக்கம் போனாலும் எந்த திசையில் திரும்பி நின்னாலும் எல்லா பக்கமும் கூட்டமாகவே இருந்தாங்க. பார்க்குறதுக்கு உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் உங்களுக்கு இந்த கோவிலை முழுமையாக பார்க்க முடியும். ஏன்னா ரொம்ப பெரிய கோவில் இது. நிறைய பேர் தியானம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் வந்துட்டு பார்த்திங்கன்னா சிவன் பாடல் பாடிக்கிட்டு சிவன் மந்திரத்தை சொல்லிகிட்டு இருந்தாங்க. குட்டி குட்டி பசங்கெல்லாம் கூட நிறைய பேர் முழிச்சிட்டு தான் இருந்தாங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா லிங்கோத்பவர். அவருக்கு வந்துட்டு 12 மணிக்கு அப்படி என்னமோ பூஜை வந்துட்டு ஆரம்பிப்பாங்க. ஸோ அபிஷேகத்துக்கு தேவையான பூஜை பொருட்கள் எல்லாமே தயாராக வச்சுருக்காங்க. இவங்க வந்துட்டு பார்த்திங்கன்னா எல்லாரும் ஒரு 10:30 மணிக்கே வந்து எல்லாரும் உட்காந்துட்டாங்க. ஒரு 12 1 மணிக்கே நடக்கிற பூஜைக்கு 10:30 மணிக்கே வந்து எல்லாரும் உட்காந்துட்டு இருந்தாங்க. அபிஷேகத்தை பார்க்கணுன்ற ஒரு ஆசை தான். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாரும் வந்து சிவன் பாடல் வந்து பாடிட்டு இருந்தாங்க, சிவன் மந்திரங்க படிச்சுட்டு இருந்தாங்க, சிவபுராணம் சொல்லிட்டு இருந்தாங்க. கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருந்துச்சு. ஒவ்வொரு மகா சிவராத்திரிக்கும் நாங்கள் வந்துட்டு திருப்பத்தூர் அப்படிங்கிறது 10 ஊரை சேர்ந்தது தான் திருப்பத்தூர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த 10 ஊருக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கோயில் வந்து சிறப்பு இருக்கும், சிறப்பான கோயில்கள் இருக்கும் சாரி. ஸோ அதனால் நாங்கள் எங்களால் எத்தனை சிவன் கோவிலை பார்க்க முடியுமோ அத்தனை கோவிலையுமே நாங்கள் நைட்டு ஃபுல்லாக போய் ட்ராவல் பண்ணி பார்த்துட்டு தான் இருப்போம் விடியகாத்தால வரைக்கும். கடைசி கால பூஜை பார்த்துட்டு அதுக்கப்புறமா தான் வீட்டுக்கு வருவோம். இவங்க வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ வந்து சிவனுக்கு வந்துட்டு அடுத்து வந்து அபிஷேகம் பண்ண போகிறாங்க. ஸோ அபிஷேக பொருட்களெல்லாம் தயாராக வச்சுக்கிட்டு அபிஷேகம் வந்துட்டு உபயதாரர் வந்து அதெல்லாம் கொண்டு வருவாங்க. ஸோ அவங்கள கூட்டிகிட்டு வர்றதுக்கு தான் இவங்களெல்லாம் தயார்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ஸோ அபிஷேகம் முடிஞ்சது. நல்லபடிக்காக சிவனுடைய அருளால் ரொம்ப அழகாக சிவனை வந்து தரிசனம் பண்ணிட்டோம். ஸோ இப்போ சாமி கும்பிட்டு வெளியே வந்ததுக்கப்புறமா சிவனை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வந்த உடனே பார்த்தீங்கன்னா இவங்க வாசிச்சுட்டு இருந்ததை கேட்கும்போது அவ்வளோ நல்லா இருந்தது. அப்படியே மெய் மறந்து நின்றுட்டோம் நாங்கள். நீங்களும் கேட்டு பாருங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கேட்குறதுக்கு உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்ததில்ல. அடுத்து பார்த்திங்கன்னா வந்துட்டு பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் இதை கேட்டுட்டு போகிறதுக்குள்ளேயே லைன் ஃபுல்லாக நிறைய பேர் நின்றுட்டாங்க. ஏகப்பட்ட கூட்டமாக இருந்துச்சு. வழக்கம் போல் அடித்து பிடிச்சி போய் நாங்களும் பிரசாதத்தை வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மூணாவது கால பூஜைக்கு வந்துட்டு நாங்கள் எந்த கோவிலுக்கு போகிறோன்றது அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன், பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Okay friends, thank you and bye. ஓம் நம சிவாய.